இன்னைக்கு விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமா உலகில் முன்னணி நடிகராக இருப்பவங்க தான் சிவகார்த்திகேயன். இவர் சினிமாவுக்கு வந்த சில வருடங்கள்லேயே முன்னணி நடிகராக மாறி இருந்தார். இவர் வந்து பல வெற்றி படங்களை கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் கூட பல தோல்வி படங்களையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிலையிலும் நெல்சன் இயக்கத்தில் டாக்டர், அடுத்ததாக டான் போன்ற திரைப்படங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சதுனால சிவகார்த்திகேயன் இழந்த மார்க்கெட்டை மறுபடியும் கைப்பற்றியிருந்தார். இப்போ வந்து ரீசெண்டாக படம் தெலுங்கு மற்றும் தமிழில் ரிலீஸ் ஆயிருந்தது.
பிரின்ஸ்
இந்த படம் வந்து கலவையான விமர்சனங்களை வந்து பெற்றிருக்கு.
இந்த
ஸோ அதனால தனுஷ் மற்றும் விஜய் ரசிகர்கள் வந்து ரொம்பவே கலக்கத்தில் இருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, தனுஷ் அவர்கள் வந்து தெலுங்கு இயக்குனர் வெங்கி அட்லூரி இயக்கத்தில் வாத்தி படத்தில் வந்து நடிச்சுட்டு வராங்க.
இந்த
இன்னொரு பக்கம் தளபதி விஜய் அவர்கள் தெலுங்கு இயக்குனர் வம்சி இயக்கத்தில் வாரிசு படத்தில் நடிச்சுட்டு வராங்க. ஸோ பிரின்ஸ் படத்துக்கு நடந்த தோல்வி மாதிரி இந்த ரெண்டு படங்களுக்கும் நடந்துருமோ அப்படின்னு நினைச்சு தனுஷ் ரசிகர்கள் மற்றும் விஜய் ரசிகர்கள் வந்து ரொம்பவே கலக்கத்தில் இருக்காங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வெளியாயிருக்கு. ஸோ இப்போ வந்து இந்த நியூஸ் வந்து சோசியல் மீடியாவில் ரொம்பவே பிரபலமாயிட்டு இருக்கு. மீண்டும் ஒரு விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.